தாராபுரம் அஇஅதிமுக தேர்தல் பணிமனையை மடத்துக்குளம் எம்எல்ஏ மகேந்திரன் திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி தாராபுரம் தேர்தல் பணிமனையை திறப்பு விழா பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இந்த விழாவிற்கு திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் மடத்துக்குளம் எம்எல்ஏவும் ஆன சி மகேந்திரன் தலைமையில் தேர்தல் பணிமனையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இவ்விழாவில் கலந்து கொண்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு புறநகர் மாவட்ட கழக செயலாளர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய கட்சி தொண்டர்களும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் அயராது பாடுபட்டு வெற்றி அடைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நாடாளுமன்றம் நம்முடைய தோழமை கட்சியை சேர்ந்த நாடாளுமன்றம் சென்றால்தான் முடியும். எனவே இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். தயவு செய்து நீங்க ஒவ்வொருத்தரும் ஆற்றல் அசோக்குமார் வேட்பாளர், நீங்க எல்லாரும் வேட்பாளர் நினைச்சு ஒவ்வொரு பூத் வைஸா இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பூத் தானே, தொண்ணூத்தி எட்டு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு பூத் இருக்கு. பூத் வைஸ் அந்தந்த ஒன்றிய செயலாளர்கள், நம்முடைய ஒன்றிய செயலாளர்கள் மிகச்சிறந்த ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். சொல்ல வேண்டிய திட்டங்களை சிறப்பாக செயலாற்றியவர் ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர்.